என் உயிரில் கலந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நல்ல விஷயத்தை பற்றி என்ன அப்படின்னா படிப்பு. படிப்பு இந்த படிப்பு எல்லாத்துக்கும் வேப்பங்காய கசக்குதா கல்கண்டா இனிக்குதா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இப்ப கல்வி முறை, நம்முடைய கல்வி முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மெக்காலே கல்வி முறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மெக்காலே கல்வி முறைன்னா மனப்பாடம் பண்ணி எழுதுற மாதிரி ஒரு மெத்தடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நம்முடைய கல்வி முறை என்ன, எந்த முறையில் நாம் கற்பது? இப்ப ஒரு அழகான கூண்டுல ஒரு குருவி முட்டை போடுது. அந்த முட்டையை போட்டு அதை அடகாத்து சரியான பருவத்தில் மென்மையான இளமையான அந்த குஞ்சுகள் வெளிவரும். இந்த குஞ்சுகள் வெளிவந்து அந்த சிறகுகள் உடையாமல் பக்குவமாக பராமரிக்கப்பட்டு பறக்கக்கூடிய நிலைக்கு வரும்போதுதான் அந்த குருவி வந்து என்ன பண்ணுது, தன்னுடைய இயல்பு நிலையில சந்தோஷமான மனநிலை கடைசி வரை இருக்கும். அது வளரும் போது நொறுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இறகுகள் முறிஞ்சு போச்சு அப்படின்னா அதால கடைசி வரை அவங்க பறக்கவே முடியாத ஒரு சூழல் உருவாகுது. ரைட். இப்ப இந்த பறவைகளுக்கும் மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். அவன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல், தன்னுடைய இயல்பு நிலை மாறாமல் தன்னுடைய புத்திசாலித்தனத்தோட இருக்கணும் அப்படின்னா அவன் என்ன செய்யணும் அப்படின்னா அவன் தன்னுடைய தாய்மொழி வழி கல்வியை கற்க வேண்டும். தாய்மொழி வழி கல்வி. அவன் அவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மொழி தாய்மொழியாக இருக்கலாம். ஆனால் அந்த தாய்மொழியிலேயே கல்வி பயில்வதுதான் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படும். ஏனென்றால் ஒரு குழந்தை பிறந்து அவன் ஆரம்பத்துல இருந்து படிக்கக்கூடிய அந்த முறை, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை தன் தாயின் வழியாக பேச்சுக்களை கேட்கிறது. தாயின் கருவில் இருக்கும்போதும் சரி, வெளியில் வரும்போதும் சரி, இந்த பேச்சு அப்படிங்கிறது அந்த குழந்தையோடு ஒன்றிணைந்தே வருகிறது. அப்போ அந்த தாயினால் கற்பிக்கப்படக்கூடிய மொழி அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு நம்ம தாய்மொழின்னே சொல்றோம்.
சரி, இதனால என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, தாயோட கருவுல இருந்தே கேட்டு கேட்டு பழகிய மொழி ரொம்ப எளிதாக அந்த குழந்தைங்க நம்ம உள்வாங்கிக் கொள்ளும். எந்த ஒரு பொருளை பத்தி நம்ம பேசினாலும் அந்த குழந்தை நம்ம ரொம்ப எளிதாக உள்வாங்கி. ஆனா இந்த சூழ்நிலையில் பிற மொழியை கொண்டு திணித்து பிற மொழி கல்வி அப்படின்னு சொல்லி பிற மொழியா பத்தின செய்திகளை நாம கொடுக்கும்போது அந்த குழந்தையின் மனநிலை தடுமாற்றம் அடைகிறது. புரிதல் இல்லாமல் விள விலங்கு அதாவது புரிதல் இல்லாமல் விளங்குதல் இல்லாமல் ஏதோ படித்தோம் என்று படிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. இது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். இப்ப எந்த குழந்தை வேணாலும் நீங்க எடுத்துக்கீங்க, எல்கேஜி போகலாம், அஞ்சாம் கிளாஸ் போற வரலாம். அதாவது நாங்கெல்லாம் படித்த காலத்தில், அதாவது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடினா நான் படிக்கும் போதெல்லாம் ஒரு மூணாம் கிளாஸ் வரலாம் ஆங்கில மொழியே கிடையாது. மூணாம் கிளாஸ் அதாவது மூன்றாம் வகுப்பிற்கு பின்னாடி தான் ஆங்கிலமே வந்துச்சு. இப்ப அஞ்சாவது படிக்கிறவங்க எனக்கு ஏபிசி முழுசா தெரியுமானா தெரியல. அதாவது அந்த அளவுக்கு அந்த மொழியோட தன்மை அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நாம ப்ரீ கேஜி எல்கேஜின்னு கொண்டு போய் விட்டு அந்த குழந்தைகளோட இயல்பு தன்மையை மாற்றி அதை எல்லாம் என்ன பண்ணுது, ஆங்கிலத்திலேயே ஆங்கில மீடியமா இருக்கலாம், ஆங்கில வழி கல்வியா இருக்கலாம், பிறமொழி கல்வியா இருக்கலாம், அதுலேயே படிச்சு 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 அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. திரும்ப இது நம்முடைய தாய்மொழிக்கும் பிற மொழிக்கும் வித்தியாசம் தெரியாம, பிற மொழியிலையும் புலமை இல்லாமல் தாய்மொழியிலையும் புரிந்து கொள்ள முடியாமல் அந்த குழந்தையின் நிலை கவலைகரமாக மாறுகிறது. இப்ப ஓரொன்னு ஒண்ணு, ஈரண்டு ரெண்டு, நன்னாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல படித்த வாய்ப்பாடு இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு? Five into five twenty five அப்படின்னு சொல்லும்போது அவன் திரும்ப நடைமுறை வழக்குல வரும்போது ஆங்கிலத்துல சொன்னாதான் தெரியுது, தமிழ்ல சொல்லும்போது நம்முடைய தாய்மொழியில சொல்லும்போது அவர்களுக்கு புரிவதில்லை. இப்ப நம்முடைய சொந்த மொழி, நம்முடைய தாய்மொழி, இதை வந்து நாம் பேணி காக்க மறந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழன் தமிழன் ஆதிகுடி, கல் தோன்றா முன் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய தமிழ்குடி என்று சொன்ன ஆதிகுடி தமிழ்குடி மகன் இன்றைய அவனுடைய நிலை அவன் பார்த்தீங்கன்னா எட்டு திக்கும் சேர்வீர் புகழ் யாவும் உணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு. அப்போ பல திக்குகளுக்கும் நம்முடைய ஆட்கள் என்ன பண்ணாங்க, போனாங்க, சம்பாதிச்சாங்க, அங்கேயே இருந்தாங்க. தமிழர்கள் அவங்க உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். ஆனா உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய மக்கள் அந்தந்த சூழ்நிலையில் இருந்து தன்னுடைய வம்சாவளியை விருத்தி செய்து கொண்டிருக்கிறார். இப்ப ஜெயு போப்போட பரம்பரையில் வந்தவர்கள் இன்னும் என்ன பண்றாங்க, தமிழை கற்றுக்கொண்டே வருகிறார்கள். ஆனா நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆள் மேலே கனடாவுக்கோ அமெரிக்காவுக்கோ போறான்னா அவன் அங்கேயே தங்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு அவருக்கு தமிழ் தெரியும், அவருடைய குழந்தைகளுக்கு தமிழ் என்பது தெரியாது. அவங்க பேசக்கூடாது இல்லை. அப்ப அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நாகரிகமா சொல்றாங்க, என் பொண்ணு பையனுக்கு தமிழ் வராது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்து நம்முடைய சொந்த தாய்மொழி மறக்கடிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலை நீடிக்குமானால் மெல்ல தமிழ் சாகும் என்ற பாரதியின் வசனம் மெய்ப்பிக்குமோ என்ற ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. தமிழ் மொழி அல்ல உணர்வு அப்படின்னு சொன்ன நிலை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒவ்வொரு மொழியிலும் ஒரு ஆளுமை தன்மை அந்த தாய்மொழியில மட்டும்தான் சாத்தியம், பிற மொழிகளில் அது சாத்தியம் அல்ல. இன்னைக்கு பிற அதாவது ஆங்கிலம் போன்ற பிற மொழி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களையும் தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் இது நல்லாவே தெரியும். இப்போ ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே என்னன்னா தமிழ்ல தான் படிச்சாங்க. பெரிய பெரிய அறிஞர்களாக இருக்கும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தமிழ்ல தான் படிச்சு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த மாணவருடைய நிலையை கொஞ்சம் யோசிச்சு பண்ணி பார்க்கணும். என்ன நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய தாய்மொழிக்கும் வழி இல்லாம அதனை புரிதலும் இல்லாமல் பிற மொழியை படிச்சு ரெண்டும் கட்டானாக வாழக்கூடிய சூழல் இன்று இருக்கிறது. இன்ஜினியரிங் காலேஜ் கிட்டத்தட்ட நானூறு கல்லூரிகளில் வந்து சேர்க்கை பெறுவதற்கு மாணவர்கள் இல்லை. இது ஒரு பக்கம். ஏன்னா ஒரு பக்கம் காலேஜ் பெருகி போச்சு அப்படின்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம். ஒவ்வொரு நிறுவனமும் சொல்லுது தகுதியுடைய மாணவர்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கேம்பஸ் ட்ரைனிங் எல்லாம் போட்டு எல்லாம் அப்படியே வாட்டி வதக்கி இருக்கிறோம். ஆனா என்னன்னா தகுதியை வளர்த்து கொள்ளணும், ஆனா அவன் முடியலை. இப்ப கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆனா குவாலிஃபிகேஷன் வேணும்னா அப்ப தகுதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அவரால் முடியவில்லை. அவர் பயின்ற அந்த மொழியானது சொ தாய்மொழியில் இல்லாமல் பிற மொழி வாயிலாக கற்ற அந்த கல்வி அவர்களுக்கு தன்னுடைய சுய சார்பை எடுத்து கொடுப்பதற்கு தவறி விடுகிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக திகழ்கிறது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், எத்தனை பேர் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து வருஷத்துக்கு வெளியே வர்றாங்க, அவங்க எத்தனை பேர் கேம்பஸ் செலக்ட் ஆனாங்க.
இல்லை. ஒரு பேட்சில் வந்து ஐம்பது பேர் படிக்கிறாங்க, நாலு பேர் தான் இன்னைக்கு வந்து கேம்பஸ்ல செலக்ட் ஆகக்கூடிய மிகப்பெரிய கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லூரிகள் பயின்றாலும் ஒரு நல்ல கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்ல நாலு பேர் மூணு பேர் தான் வந்து தகுதியுடையவர்களாக தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த ஏன்னா தகுதியை இழந்தவர்களாக நம்முடைய குழந்தைகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நிறைய படிச்சுட்டேன், பிஏ முடிச்சிருக்கான், எம்ஏ முடிச்சிருக்கான், பிஹெச்டி முடிச்சிருக்கான்னு சொல்லி பெற்றோர்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதற்கான தகுதியை அந்த கல்வி வழங்குகிறதா என்று பார்த்தால் இல்லை. சுயசார்பில்லாத நிலை இருக்கிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று எண்ணிய ஒரு கவிஞர் ரா மீனாட்சி. இவர் வந்து பாண்டிச்சேரியில் ஆரோவில்ல வசித்து வருகிறார். ஆசிரிய பணியும் சமூக பணியும் ஒன்றிணைத்து செயல்படக்கூடிய ஒரு படைப்பாளி. இவர் கவிதை நூல்கள் பாருங்க, நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைக்குள், கொடி விளக்கு அப்படிங்கிற கவிதை தொகுப்புகள் எல்லாமே எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்ப அவங்க எழுதின ஒரு கவிதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். நமக்கு இருக்க பாடப்பகுதி கொடி விளக்கு அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து நமக்கு இருக்கு. இப்ப அவர் சொல்றாரு பாருங்க, சொந்த மொழி கற்பிக்கும் இந்த பள்ளிக்கூடம் மிகவும் பிடித்து விட்டது. இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள். அவர் சொல்றாரு பாருங்க, சொந்த மொழி கற்பிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா இங்க வந்து மனக்கணக்கோ இல்ல மனப்பாடம் பண்ணக்கூடிய செயலையோ அவங்க செய்ய சொல்லல. ஐம்பது வருஷம் ஆன ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த அந்த வேப்ப மரத்துல ஐம்பது ஆண்டுகள் பழமையான வேப்ப மரத்துல கோடை காலத்துல பூக்கள் மலர்ந்து கொட்டுகிறது. அந்த பூக்களை எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? இது நமக்கு ஒரு வேண்டாத வேலையா தான் இருக்கலாம். ஆனா என்ன சொல்லும் போது ஒன்னொன்னா எடுத்து வைக்கும்போது ஒண்ணு ரெண்டுங்கிற மனப்பாடம் அனுபவ வழி அனுபவ வழி கல்வியாக அது இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா, வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க செய்கிறார்கள். வேலி ஓணான் கருங்கல் தூணில் வந்து அமர்ந்து தியானிக்கும் நேரத்தை குறித்து வைக்க சொல்கிறார்கள். இப்ப ஓணான் தெரியும், ஓணான் ஒரு சில இடத்துல உடக்கான்னு சொல்லுவோம். இது இந்த கிராமத்துல பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை பிடிச்சி வாயில பொடியை போட்டு சித்திரவதை பண்ணி கிரு கிருன்னு சுத்துறதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷமா கை கட்டி சிரிப்பாங்க. இது ஒரு காலகட்டத்துல இருந்துச்சு. ஆனா இன்றைய இளைய தலைமுறைக்கு இந்த ஓணான்ங்கிறது என்னங்கிறதே தெரியாத நிலைக்கு மாறிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஓணான இந்த வேலிக்காலில் அப்படியே வந்து அந்த கருங்கல் தூள்ல ஏறி உட்காந்துருக்கும். அப்படி உட்கார்ந்துருக்கிற நேரம் அப்படியே பார்த்தீங்கன்னா தியானம் பண்ற தியானம் பண்றவங்கள பார்த்துருப்பீங்க. அந்த தியானம் பண்றவங்க எப்படி அப்படி நேரா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஓணானும் ஒரு சமதள பரப்புக்கு வந்தோடனே அப்படியே ரெண்டு காலையும் அப்படியே முன்காலை நிப்பாட்டி அப்படியே நிமிர்ந்து அப்படியே நிற்கும். இது அப்படியே ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு செயல்பாடுகள் மாறும் வரை அப்படியே அதை தியானிக்கணும். அது நின்று நிற்கக்கூடிய நேரம் எவ்வளவு நேரம் நிக்குது அப்படிங்கிறத குறிச்சு வை அப்படின்னு சொல்லி தாய்மொழி கல்வி சொந்த மொழியில கற்பிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் சொல்கிறார்கள். வெட்ட வெளியில் தட்டுக்கூடையில் சர்க்கரை பண்டம் வைத்தவுடன் எங்கிருந்தோ வந்து சேரும் எறும்புகளின் வேகத்தை அளக்கச் சொல்கிறார்கள். ஒரு வெட்ட வெளி, இப்ப சர்க்கரை அதாவது இனிப்புக்கு எறும்புகள் வருவது இயற்கை. ஆனா இந்த எறும்புகளை வர வைக்கணும். இப்ப ஒரு பெரிய வெட்ட வெளியில ஒரு தட்டு நிறைய சர்க்கரையில செய்ய இனிப்பால் செய்யப்பட்ட பலகாரங்களை வச்சு அந்த இனிப்பை சுத்தி தூவி விட்டோம்னா இந்த இனிப்போட வாசனைக்கு எல்லா பக்கத்துல இருந்து அந்த எறும்புகள் வருது. எவ்வளவு வேகமா வருதுங்கிறத நீ குறிச்சு வை அப்படிங்கிறாங்க. அப்படி மழை பெய்ய ஆரம்பித்தால் வட்டரங்கு நடுமேடையில் வீழ்ந்து வழியும் துளிகளின் வடிவத்தை ஓவியமாய் செம்மண் தாளும் வண்ணத்தாளும் தருகிறார்கள். மேலும் இப்ப மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அது விழும்போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அந்த தண்ணி எப்படி சொட்டுது வழியுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இதையெல்லாம் மனசுல உள்வாங்கி ஒரு படமா வரைங்கன்னு சொல்லி செம்மண் தாளும் பிற தாள்களும் தருகிறார்கள். செம்மண் தாள் அப்படின்னா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த நீல மண்ணுன்னு நம்ம வச்சுக்கலாம். மண்ணுல படும்போது இந்த செம்மண் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு மண் ஒரு பக்கம் இருக்குன்னா இந்த மழை தண்ணி அடிச்சுக்கிட்டு வரும்போது அப்படியே ஒரு தாழ் மாதிரி அப்படியே ஒரு வித்தியாசமான அந்த கலர், ஒரு இரண்டு மூன்று கலர்கள் ஒன் நிறங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய வடிவம் புதிய நிறத்தோடு அந்த தண்ணி பாயுது பார்த்தீங்களா? அந்த எண்ணங்களை, அந்த ஓடக்கூடிய எண்ண ஓட்டங்கள், அப்போ மனசுல என்ன நினைக்கிற அப்படிங்கிறத ஓவியமாக தீட்டச் சொல்கிறார்கள். காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமா? மயில் பார்த்துருப்பீங்க. இந்த மயில் ஆள் இல்லாத வரைக்கும் மெதுவா போகும், ஆள் போனோன்னு வேகமா ஓட ஆரம்பிக்கும். நீ எந்த அளவுக்கு வேகமா ஓடுற அந்த அளவுக்கு மயிலும் ரொம்ப வேகமாவே ஓடும். அப்ப காலையில் மயிலுடன் நடக்க வேண்டுமாம், மாமர குயிலுடன் இசைக்க வேண்டுமாம். மாமரத்துல குயில் இருக்கும். இந்த குயில் பார்த்தீங்கன்னா குக்கூ அப்படின்னு சொல்லி அழகா கூ. இந்த கூவும் போது நம்ம பின்னாடியே கூவணும்னு வைங்களேன், அதே மாதிரி கூட திரும்ப அது கூவும். இப்படி அதுக்கு நமக்கு எதிரொலி கேட்கிற மாதிரி இந்த மாமரத்து குயில்கள் கூவும் போது நாமும் கூவ வேண்டுமாம். வண்ணத்து பூச்சியுடன் பறந்து ஆடி திரிய வேண்டுமாம்.
அப்ப வண்ணத்து பூச்சி அழகழகா பறக்குதுன்னா அதை பின்னாடி பிடிச்சிட்டு பின்னாடியே வண்ணத்து பூச்சி பின்னாடி ஓடுங்க, விளையாடுங்க, அது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கும் அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மாலையில் மரங்களின் முதுகை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம் சொல்றாங்க. எப்ப மரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம். மரங்களும் ஒரு உயிர்களே. நம்ம தொல்காப்பியம் படிக்கும்போது ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூவயிர், மூவகை, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவுன்னு படிக்கிறோம் இல்லையா? அப்ப குறுஞ்செடிகளும் மரங்களும் உணர்வுகளோடு உயிரோடு இருக்கிறது. இதை வந்து நம்ம ஜெகதீஷ் சந்திரபோஸ் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. நமக்கு ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். உயிர்களுக்கு தாவரங்களுக்கும் உணர்வுகள் உண்டு. மனிதனின் மன இயல்புகளுக்கேற்ப சந்தோஷத்தை வெளிப்படுத்தவும் துக்கத்தை வெளிப்படுத்தவும் தாவரங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. இப்போ இந்த தாவரங்கள் நம்மை போல பெரிய மரங்களை போய் பொதுவாக அப்படியே வருடி கொடுத்த மாதிரி அதை சொரிஞ்சு விட்டு அதில் பேசுங்க, சின்ன சின்ன செடிகளிடம் பேசுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அறிவியல் கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா இசை. இந்த இசையை கேட்டால் பால் சுரக்கக்கூடியது. கிருஷ்ணன் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லும்போது புல்லாங்குழல் வாசிக்கும் போது பால் கறந்தது அப்படின்லாம் நம்ம வந்து புராணங்கள்ல படிச்சிருக்கோம். அது வந்து உண்மை. இசைகளுக்கு எல்லா உயிர்களும் மயங்கும், பாலே அதிகமா கறக்கும் அப்படின்னு சொல்லி நாம நிறைய வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் கூட வரும். அப்படியே பால் ஒரு நல்ல மியூசிக் வாசிக்க வாசிக்க அப்படியே தானா பால் சொரியக்கூடிய காட்சிகள்லாம் வந்து இப்போ வாட்ஸ்அப் வீடியோவில் நிறைய பரவி வந்துச்சு. அந்த மாதிரி குறுஞ்செடிகளுடன் பேசுங்கள். பேசும்போது அந்த குறுஞ்செடிகள் நல்லா பூ பூக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பள்ளியில தான் பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, மாலையில் மரங்களின் முதுகை செல்லமாய் வருடிவிட வேண்டுமாம், குறுஞ்செடிகளுடன் உற்சாகமாய் பேச வேண்டுமாம். இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள், இந்த பள்ளியில் சேர்ப்பார்களா என்னை பெற்றவர்கள், தாய்மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாக விரும்புகிறேன் நான். இப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனின் வாக்குக்கேற்ப தாய்மொழி கல்வியை பயின்று இந்த உலகமே எனதாக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை பெற்றவர்கள் இந்த பள்ளியில் என்னை சேர்ப்பார்களா? இது எல்லாமே அனுபவமாக இருக்கக்கூடிய அந்த செய்திகளை, அவருடைய மனசுல ஓடக்கூடிய அந்த உணர்வு ஓட்டங்களை ஆசிரியர் மிகவும் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். இவ்வளவு சிறப்புடைய என்னுடைய தாய்மொழி கல்வி. இந்த தாய்மொழி கல்வி எண்ணல், கூட்டல், பெருக்கல், நிதானித்தல் எல்லா செய்திகளையும் உள்ளடக்கியது. எல்லாத்தையும் அனுபவ அனுபவத்தின் வழியாக கற்பிக்கக்கூடிய என்னுடைய தாய்மொழியை நான் கற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன். உலகை எனதாக்க விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் இப்பேற்பட்ட பள்ளியில் என்னை சேர்க்க விரும்புகிறார்களா என்று தன்னுடைய மன இயல்பை, தன்னுடைய ஆதங்கத்தை மிகவும் எளிதாக ரொம்ப வருத்தத்தோட தன்னுடைய மன உணர்வுகளை நுட்பமாக வெளிப்படுத்துகிறார் ஆசிரியர். இப்போ இந்த பாடத்தின் மூலம் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிள்ளைக்கூடம், சிறு வயதில் பிள்ளைகள் எவ்வாறு படிக்க வேண்டும், அவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டிய கல்வி முறை என்ன என்பதை இந்த சமுதாயம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளை குழந்தைகளாக கவனியுங்கள். குழந்தைகள் அவருக்கு அளவுக்கு மீறிய, தன் உணர்வுக்கு மீறிய விஷயங்களை திணிக்கக்கூடாது. அப்ப இது எப்ப சாத்தியப்படும் அப்படின்னா, குழந்தை தன்னை உணர்ந்து கொண்ட பின் தாய்மொழி, மொழி நம்மை கட்டமைக்கிறது அப்படின்னு நம்ம படிக்கணும். அதாவது மொழி என்னுள் இருந்து பிற உயிர்களை, பிற பொருள்களை தனதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சக்தியாக விளங்குகிறது. அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாம் ஆற்றலோடு பெற வேண்டும் என்றால் நாம் பிள்ளை பருவத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம், நம் தாய்மொழியை கற்கிறோமா, பிற மொழியை கட்டாயமாக புரிந்து கொள்ளாமல் உள் கொணர்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிற மொழி தாய்மொழி இல்லாமல் தாய்மொழியின் உதவியுடன் எவ்வளவு மொழிகளை வேண்டுமானாலும் பயின்று கொள்ளலாம். ஆனால் தாய்மொழியே புரியாமல் பிற மொழிகளை கற்பது குழந்தைகளை நாமே அதனுடைய சிறகுகளை முறிப்பதற்கு சமமாகும். சிறகுகள் இல்லாமல் அந்த குழந்தை சிறப்பாக எவ்வாறு வாழ முடியும்? பறவை சிறகுகளோடு சிறகடித்து பறந்தால்தான் அழகு. அதுபோல் குழந்தைகள் தன்னுடைய தாய்மொழி வழி தாய்மொழியின் வழி கல்வி பெறுவதே சிறப்பு. இதை மீறும் போது பறவைக்கு சிறகுடைந்த பறவை எவ்வாறு துன்புறுகிறதோ அது மாதிரி இந்த பிள்ளைகளும் வருத்தப்படுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை ஆசிரியர் மிக நளினமாக, மிகவும் நுட்பமாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை மீண்டும் ஒரு முறை கவனித்து சிறப்பாக இதன் உட்கருத்தை புரிந்து கொள்ள அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.